வாழ்க்கை என்பது தன்னை அறிந்து கொண்டு புதிய விஷயங்களை கற்கும் பயணம். இந்த பயணத்தில் நாம் பல அனுபவங்களைப் பெறுகிறோம். அவை நம்முடைய சிந்தனை முறையை மாற்றி நமக்கு பெரும் பாடங்களை போதிக்கின்றன. இந்த 40 சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை புதிய பாதையில் கொண்டு செல்லும். நீங்கள் மற்றவர்களை எப்படி நடத்துகிறீர்களோ அவர்களும் உங்களை அப்படியே நடத்துவார்கள். நீங்கள் உங்களை எப்படி மதிக்கிறீர்களோ மற்றவர்களும் உங்களை அப்படியே மதிப்பார்கள். உங்களைப் பற்றி நன்றாக உணர ஒரே வழி மதிப்புள்ள விஷயங்களைச் செய்வதே. முயற்சி செய்யாமல் இருப்பதுதான் தோல்வி. கேட்காமல் இருப்பதுதான் நிராகரிப்பு. ரிஸ்க் எடுக்காததுதான் நீங்கள் செய்யும் ஒரே தவறு. உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய யாரும் வருவதில்லை. நீங்கள் லேசான அதிருப்தியுடன் வாழக் கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களிடம் நீங்கள் எதிர்பார்க்கும் குணங்களை நீங்களே முதலில் வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணை எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அந்த குணங்களை நீங்களே முதலில் வெளிப்படுத்துங்கள். மிகவும் மதிப்புமிக்க விஷயங்கள் உடல் நலம், பணம் மற்றும் அறிவு. கவனம் செலுத்தினால் காலப்போக்கில் அவை அதிகரித்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். வாழ்க்கையில் மிகவும் உற்சாகமான விஷயங்கள் முதல் முறைக்குப் பிறகு ஆர்வம் குறைந்து வாழ்க்கையை நாசமாக்கும். நீங்கள் உற்சாகமான கவனச்சிதறல்களை நிராகரிக்கவில்லை என்றால் முக்கியமானவற்றில் நீங்கள் போதுமான கவனம் செலுத்துவதில்லை என்று அர்த்தம். உதாரணத்திற்கு நண்பர்களுடன் சுற்றுவது, அதிக நேரம் சமூக ஊடகங்களில் நேரம் செலவழிப்பது, புறம் பேசுவது. உங்கள் அனைத்து பிரச்சினைகளுக்கும் நீங்களே பொறுப்பேற்றுக் கொள்வது அவற்றால் ஏற்படும் துன்பத்தை சமாளிக்கும் திறனை அதிகரிக்கும். உங்கள் பிரச்சினைகளுக்கு நீங்கள் பிறரை குற்றம் சாட்டினால் நீங்கள் அவர்களுக்கு பிரச்சனையை மேலும் வளர்க்க முழு அதிகாரத்தையும் வழங்குகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் நல்லவர், அன்பானவர், அறிவாளி, கொடையாளி என்று பிறரிடம் நிரூபிக்க முயற்சி செய்தால் நீங்கள் இன்னும் அப்படிப்பட்டவர் ஆகவில்லை என்று அர்த்தம். நீங்கள் உங்களை பக்குவப்படுத்திக் கொண்டு இயல்பாக இருந்தால் இந்த உலகம் தானாக புரிந்து கொள்ளும். செயலில் இறங்குவதால்தான் மோட்டிவேஷன் வருகிறது. எனவே மோட்டிவேஷன் வரும் வரை காத்திருக்காதீர்கள். முழு அர்ப்பணிப்பு அன்பை உருவாக்குகிறது. எனவே அன்பு கிடைக்கும் வரை காத்திருக்காதீர்கள். ஏதாவது ஒரு காரியத்தில் ஆர்வமாக இருந்தால் மட்டும் போதாது. அந்த காரியத்தில் திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயமும் நீங்கள் செய்யும் தியாகத்துடன் தான் வருகிறது. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை என்று அர்த்தம் அல்ல. பிரச்சனையை சமாளிக்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் முன்னேறலாம். முன்னேற்றம் பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். தொடர்ந்து பிரச்சனைகளை சமாளிக்க கற்றுக்கொண்டு முன்னேறுவதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை.
கற்றல், உழைப்பு, உடற்பயிற்சி ஆகியவை ஒரு தண்டனை அல்ல, உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் நீண்ட கால முதலீடுகள். எல்லோரையும் சந்தேகிக்காதீர்கள். நல்லவர்களும் இங்கே இருக்கிறார்கள். நிச்சயம் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். பிரச்சனைகள் மறைவதில்லை, நீங்கள் வளரும்போது அவைகளும் வளருகின்றன. வளர்ச்சி என்பது மிகவும் கடினமானது. ஏனெனில் வெற்றி பெற பழைய அடையாளங்களை நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும். ஒரு சாதாரண மனிதர் உடல் நலத்தை பேணாதவர், அதிகம் கவலைப்படுபவர், கோபப்படுபவர், பிறரைச் சார்ந்து இருப்பவர். சாதாரணத்தை நிராகரியுங்கள். உங்களால் முடியாது என்று சொல்ல முடியவில்லை என்றால், நீங்கள் முடியும் என்று செய்யும் அனைத்தும் அர்த்தமற்றதாகிவிடும். நீங்கள் உங்களை எப்படி வரையறுக்கிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். உங்கள் நடத்தைகள் உங்கள் அடையாளத்தை உருவாக்குகின்றன. உங்களைப் பற்றியோ அல்லது மற்றவர்களைப் பற்றியோ எளிதாக ஒரு முடிவிற்கு வராதீர்கள். நீங்கள் நினைப்பதை விட பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். உங்கள் பிரச்சனைகள் மற்றும் எதிர்காலத்தைப் பற்றி நீங்கள் நினைப்பதைப் போல் மற்றவர்கள் நினைப்பதில்லை. வெற்றியை எதிர்பார்க்காமல் தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் நம்பிக்கை பிறக்கிறது. எல்லோரையும் திருப்திப்படுத்த முயல்வதில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்களை நிராகரிப்பவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடும். கவலை கொள்ளாதீர்கள். உங்களுக்கு சுதந்திரம் கிடைத்ததாக நினைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்க முயற்சி செய்யாமல் உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். சிலர் உங்களை கேலி செய்யலாம். உங்கள் முன்னேற்றம் அவர்களுக்கு பதில் சொல்லட்டும். தினமும் 10 நிமிடம் புத்தகம் படிப்பதையும் உடற்பயிற்சி செய்வதையும் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். பிற்காலத்தில் நீங்களே நன்றி சொல்வீர்கள். அசாதாரணமான வளர்ச்சி நீண்ட காலத்திற்கு சிறிய முயற்சிகளை மீண்டும் மீண்டும் செய்வதிலிருந்து வருகின்றன. ஒரு வாழ்க்கைத் துணையை தேர்ந்தெடுப்பது என்பது உங்கள் நண்பர், வழிகாட்டி மற்றும் வாழ்நாள் முழுவதும் ஆதரவாக இருப்பவரை தேர்ந்தெடுப்பதாகும். புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்கவும். நீங்களும் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடாதீர்கள். அன்பு மட்டும் உறவு பிரச்சனைகளை சரிசெய்ய போதுமானதல்ல, அது நல்லது கெட்டது இரண்டையும் பெரிதாக்குகிறது என்பதை உணருங்கள். நம்பிக்கை அனைத்து உறவுகளின் அடித்தளமாகும். இல்லையெனில் அவை சிதைந்துவிடும். உங்கள் அனைத்து உறவுகளிடமும் ஒரே பிரச்சனை இருந்தால் நீங்கள்தான் அதற்குக் காரணம் என்று உணருங்கள். உங்கள் குறையைக் கண்டுபிடித்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உணர்வுகள் தீயவை அல்ல, அவற்றுக்கு நாம் கொடுக்கும் பதில்கள்தான் தீயவை. காலை நேரம் சிறப்பானது.
நிறைய வேலை செய்யவும் மன அமைதியாக இருக்கவும் இது உதவும். நீங்கள் யாரிடமும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்களே ஏதும் நிரூபிக்க வேண்டியதில்லை. இயல்பாக இருங்கள். ஆலோசனை என்பது ஆடை போன்றது. அதை முயன்று பாருங்கள், பொருந்தாததை தள்ளிவிடுங்கள். வாழ்க்கையில் அர்த்தமுள்ள எதுவும் எளிதானதல்ல, எளிதான எதுவும் அர்த்தமுள்ளதல்ல. மாறுவதற்கு ஒருபோதும் காலம் கடந்து போகவில்லை. நீங்கள் நினைப்பதை விட எப்போதும் உங்களுக்கு அதிக நேரம் இருக்கிறது. நன்றி.